இது யாருக்கு இந்த ஸ்பெஷலு?
உனக்கு தான் பிறந்த நாள் ஸ்பெஷல்.
சத்தமாக பேசு.
பிறந்த நாள் ஸ்பெஷல்.
பாயாசம் நல்லா இருக்குமா?
நல்லா இருந்தால் வந்து எனக்கு கிரெடிட்ஸ், நல்லா இல்லைன்னா யூடியூபுக்கு தான் கிரெடிட்ஸ். ஏன்னா யூடியூப் பார்த்து சமைச்சது. ஸோ எதுவாக இருந்தாலும் அதுதான் காரணம்.
அதில் அவ்வளோதான், நெய் முடிஞ்சிருச்சு.
இருந்தாலும் இந்தியன் மாம்ஸோடது வந்துட்டு பேஸ்ட்டில் எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதையும் வந்து கட் பண்ணி எடுக்கணும், அந்த மாதிரி நெய்யும் வந்து டப்பாவே உருக்குனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உருக்கி எடுத்துடணும். வேஸ்ட் பண்ணக்கூடாது எதையும்.